ஹலோ மக்களே, welcome back to Vikram vlogs. இன்னைக்கு ஒரு புது வீடியோ. திருப்பி நம்ம தஞ்சாவூர் லாங்வால் மால் தான் வந்திருக்கோம். வேற வழி இல்லைங்க, இருக்கிறதுல இருந்து தான் எடுக்க முடியும். தஞ்சாவூர்ல இருந்து பிளேஸ் எல்லாம் கம்மி தான். அதெல்லாம் சுற்றி சுற்றி வந்து லாங்வால் மால், பெரிய கோயில், மணிவானம் சுற்றி எடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கடிஜோக் மாதிரி சில கண்டென்ட் கேட்டு வந்திருக்கோம். நல்லா இருக்கும் வீடியோ. கேள்வி கேட்டு அது பதில் சொல்றாங்களா தான் பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஓகே, நீங்க ஒரு பஸ்ல போறதா இமேஜின் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
இமேஜின் பண்ணிட்டீங்களா?
ம்.
எந்த சீட்ல உட்காந்துருக்கீங்க?
Right side.
Women.
Right சைடா? ஓ சரி, இமேஜின் பண்ணிக்கிட்டீங்களா?
Right side.
இப்போ வந்து ஊட்டி மலையிலேருந்து கீழே இறங்குது பஸ்ஸு.
ம். ம்.
டக்குன்னு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, பிரேக் பிடிக்கல. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஏம்பா
யோசிச்சுட்டு உட்காந்தா உள்ள போயிருங்க பஸ்ஸு கீழே. என்ன பண்ணுவீங்க?
தெரியலையே, டிரைவர்னா பிரேக் பிடிங்க, ஏதாவது பண்ணுங்க.
அதான் பிரேக் பிடிக்கலையே,
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
என்ன பண்றது தெரியலையே.
யோசிங்க.
இவனுக்கும் கண்டிப்பா ஏதாவது ஒரு டேலண்ட் இருக்கும்.
ஓகே, பஸ் வந்து நீங்க பஸ்ல உட்காந்துருக்கதா இமேஜின் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
பஸ் ஊட்டி மலையிலேருந்து கீழே இறங்குது.
ம்.
இறங்கும்போது பஸ் பிரேக்கு பிடிக்கல.
ம். ஓ,
சொல்லுங்க.
தெரியலையே.
உங்க பேரு?
அல்ஃபத் அலி.
ஓகே. இங்கிலாந்துல பிறக்கிற குழந்தைக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கும்?
இங்கிலாந்துல பிறக்கிற பிள்ளைக்கு பல்லு என்ன வெள்ளை கலரா இருக்கும்.
ப்ரோ எல்லாருக்கும் வெள்ளை கலர்ல தான் வெள்ளை கலர் ப்ரோ.
என்ன கலர்ல இருக்கும்? வெள்ளை கலர்ல தான் இருக்கும். செம்ம அறிவாளி ரெண்டு பேரும். திருப்பி சொல்லுங்க.
ப்ரோ பல்லு இருக்காது ப்ரோ.
Super bro, mass bro. ஆமா கரெக்ட். உங்க பேரு?
பத்மாவதி.
ஓகே. அசோக்கோட அப்பாவுக்கு 5 பசங்க.
ம்.
தெரியுமா ஆன்சரு?
இல்ல இல்ல.
ஓகே ஓகே, நல்லா கேட்டுங்க.
ஆ.
அசோக்கோட 5 அப்பாவுக்கு 5 பசங்க. ஃபர்ஸ்ட் பையன் பேரு 11, ரெண்டாவது பையன் பேர் 22, மூணாவது பையன் பேர் 33, நாலாவது பையன் பேர் 44, அஞ்சாவது பையன் பேர் என்ன?
ம். 55.
ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
தப்பு.
ஆ.
நல்லா யோசிங்க,
ஃபர்ஸ்ட் லைன் கேளுங்க.
நல்லா கேட்டுக்கங்க.
ம்.
அசோக்கோட அப்பா பேரு, அப்பாவுக்கு 5 பசங்க.
ம்.
அசோக்கோட அப்பாவுக்கு 5 பசங்க. ஃபர்ஸ்ட் பையன் பேர் 11, ரெண்டாவது பையன் பேர் 22, மூணாவது பையன் பேர் 33, நாலாவது பையன் பேர் 44, அஞ்சாவது பையன் பேரு
தெரியல ப்ரோ.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
ஒரு ரூம்ல வந்து 10 பேர் இருக்காங்க.
ஆ.
அங்க ஒரு கொலைகாரன் வரான்.
ஆ.
அதுல 8 பேரை கொன்னுட்டான்.
ஆ.
எத்தனை பேர் இருப்பாங்க மொத்தம் இப்ப?
ஒரு கொலகாரன் வரான், 8 பேர் கொண்டானா ஒரு ஆள் தான் இருப்பான்.
ரூம்ல 10 பேரு.
10 பேர், 8 பேர்.
ஒரு கொலைகாரன் வரான், 8 பேரை கொன்னுட்டான்.
ஒரு கொலகாரன். ஆ.
இப்ப ரூம்ல எத்தனை பேர் இருப்பாங்க?
8 பேரை கொண்டுட்டா ரூம்ல எத்தனை பேர் இருப்பாங்க? 8 பேர் வேணா யாருமே இருக்க மாட்டாங்களே.
10 பேர்ல.
10 பேர்ல அவன் ஒருத்தன் ஓடி இருப்பானே. ஆ.
இல்ல, ஓடலாம் இல்ல, சொல்லுங்க எத்தனை பேர் இருப்பாங்க?
எத்தனை பேர் இருப்பாங்க? கொலகாரன் 10 பேர்னா ஒரு ஆள் கொலகாரனா ஒருத்தன் தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
நீங்க ஒரு பஸ்ல உட்காந்துருக்கதா இமேஜின் பண்ணிட்டு இருக்கீங்க.
சரி ப்ரோ, பஸ்ல நான் உட்காரல ப்ரோ, நின்னுட்டு இருக்கோம் ப்ரோ.
பஸ் ஊட்டி இல்ல, அது தப்பு.
சும்மா சொல்ல
கரெக்டா வந்துட்டீங்க, ஆனா பக்கத்துல வந்துட்டீங்க. சொல்லிட்டாரு ஆன்சரையும். நீங்க இருக்க மாதிரி இமேஜின் பண்ணிட்டு இருக்கீங்க. பஸ் ஊட்டி மேல இருந்து கீழே இறங்குது, பிரேக் பிடிக்கல, நீங்க என்ன பண்ணுவீங்க?
ப்ரோ, இப்ப இமேஜினேஷன்ல இருக்கோம். உண்மையா அங்க இருந்தா நாங்க போய் பிரேக் அழுத்திருப்போம்.
ஆமா, இமேஜின் இருக்கு, பாதி கரெக்ட்.
இப்ப இமேஜினேஷன்ல இருக்கோம்.
ஆமா.